ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தொடர்ந்து வீடியோவில் கொடுத்து வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்களுக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த ஒரு குட் நியூஸ் வந்திருக்குன்னே சொல்லலாம். அதாவது வயதிற்கேற்ற கூடுதல் ஓய்வூதியம் வழங்குவது தொடர்பான ஒரு சில முக்கியமான அப்டேட்டுகள் வெளியாக இருக்குது. இது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களோட நண்பர்களோட இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து ஓய்வு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்காக ரெண்டு முக்கியமான அப்டேட்டுகள் வெளியாக இருக்குது. அதில் முதலாவது அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் கூடுதல் ஓய்வூதியம், அதாவது வயதிற்கேற்ற கூடுதல் ஓய்வூதியம் தொடர்பான ஒரு அப்டேட் தான். ஸோ ஒரு மத்திய அரசு ஊழியர் தன்னுடைய 60வது வயதில் பணிக்காலத்தை நிறைவு செஞ்சதுக்கப்புறமா அவருடைய மீதம் இருக்கக்கூடிய வாழ்நாட்களை வந்துட்டு அவருடைய பெறக்கூடிய ஓய்வூதியத்தின் அடிப்படையில் வந்துட்டு அவருடைய வாழ்நாள் செலவுகளாகட்டும், மருத்துவ செலவுகள் அனைத்துமே மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதுவும் தற்போது மாறி வரக்கூடிய இந்த பொருளாதார சூழல், விலைவாசி உயர்வுக்கு ஏற்றாற் போல அவருடைய ஓய்வூதியத்தில் ஒரு சில உயர்வு இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீண்ட நாட்களாகவே மத்திய அரசாங்கத்திற்கு தொடர்ந்து ஓய்வூதியர்கள் கோரிக்கை வச்சுட்டே வர்றாங்க. அதாவது வயதிற்கேற்ற ஓய்வூதியம் அப்படின்றது ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் மாற்றி அமைக்கப்படணும். உதாரணத்துக்கு 60 வயதில் ஒருத்தர் ஓய்வு பெறாருன்னா 65வது வயதுலேருந்து அவருடைய ஓய்வூதியத்தில் ஒரு சிறிய ஒரு பர்சன்டேஜ் வந்துட்டு இன்க்ரீஸ் இருக்கணும். அதே போல் 70 வயது, 75 வயது, இந்த மாதிரி ஒவ்வொரு 5 ஆண்டுகளும் அவர் வந்துட்டு இருக்கக்கூடிய நாட்களில் வந்துட்டு அவருடைய ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அரசு ஊழியர்கள், குறிப்பாக ஓய்வூதியர்கள் வந்துட்டு இந்த மாதிரி அரசாங்கத்துக்கு கோரிக்கை விடுத்துட்டே வராங்க. இது தொடர்பான ஒரு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவினுடைய பரிந்துரையுமே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 65 வயதிலிருந்தே அந்த கூடுதல் ஓய்வூதியத்தை வந்துட்டு வழங்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் பரிந்துரை செஞ்சிருந்தாங்க. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய நடைமுறை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓய்வூதியம், அதாவது ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர் வந்து 80 வயது அடையும் போது, அது 80, 85, 90, 95, 100 இந்த மாதிரியான ஸ்லாப்ல வரும்போது தான் 80 வயதில் 20% கூடுதல் ஓய்வூதியம், 85 வயதாகும்போது 30% இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணி 100 வயதே ஒருத்தர் கடக்கும் போது தான் 100% கூடுதல் ஓய்வூதியம் அனுமதிக்கப்படுது. இதுதான் தற்போது இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் 80 வயது வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய இந்த வாழ்நாள் காலத்தில் 80 வயது வரைக்கும் நிறைய பேர் வந்துட்டு அதாவது இந்த ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய இருக்கக்கூடிய காலத்திலேயாவது அட்லீஸ்ட் பிறரை சாராமல் மருத்துவ செலவுகள் இந்த மாதிரியான செலவுகளை இந்த ஓய்வூதியத்திலிருந்து சமாளிக்கக்கூடிய விதமாக 65 வயது அடையும் போதே ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் இதை உயர்த்தி வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நீண்ட நாள் கோரிக்கை இருந்த வண்ணமாக இருக்குது. இது தொடர்பாக கிட்டத்தட்ட மத்திய அரசாங்கத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற சுமார் 7 லட்சம் ஊழியர்களுக்கான ஒரு அமைப்பு, மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் தொழிலாளர்களுடைய கூட்டமைப்பு கடந்த வாரம் என்ன செஞ்சாங்கன்னா, மத்திய அமைச்சரவை செயலர் திரு TV Somanathan அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. ஸோ இந்த கடிதத்தில் அதாவது மத்திய அரசு, சாரி, அரசு ஊழியனுடைய இந்த ஓய்வூதியம் வயதை வந்துட்டு, அதாவது கூடுதல் ஓய்வூதியம் பெறக்கூடிய வயதை வந்துட்டு 65லேருந்து தொடங்கணும். ஏற்கனவே மத்திய அரசினுடைய இந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவானது பரிந்துரை செஞ்சிருக்காங்க. இந்த பரிந்துரைகளை இன்னும் நடைமுறைக்கு கொண்டு வரல, அதனால் உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு அழுத்தமான கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது தகவலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கம்யூட்டேஷன் ரெக்கவரியை பொறுத்த வரைக்கும் அதற்கான அந்த காலக்கெடு வந்துட்டு 15 ஆண்டுகள் வந்து 12 ஆண்டுகளாக குறைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ அதாவது ஒரு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு அரசாங்கத்துக்கு பணி செஞ்சிருக்கக்கூடிய ஒரு அரசு ஊழியர் கொடுக்கக்கூடிய ஊதியமாகட்டும், கம்யூட்டேஷன் இந்த மாதிரி இதெல்லாம் செலவுகளாக பார்க்கக்கூடாது. அரசாங்கம் வந்துட்டு அதாவது ஓய்வூதியர்களுக்கான ஒரு அனுதாபம் கொண்ட ஒரு கொள்கையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் அதில் வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ இந்த பரிந்துரைகளை ஏற்று ஒரு சில மாநிலங்களும் வந்து கம்யூட்டேஷன் ரெக்கவரியை 15லிருந்து 12 ஆண்டுகளாக குறைக்கவும் செஞ்சிருக்காங்க. அதே போல் மத்திய அரசாங்கத்தினுடைய ஊழியர்களுக்கு உடனடியாக அதை நடைமுறை கொண்டு வரும். அதை விட முக்கியமாக இந்த கூடுதல் ஓய்வூதியம் வந்து 65 வயதிலிருந்தே வந்துட்டு தொடங்கணும். அந்த நாடாளுமன்ற பரிந்துரையினுடைய குழுவை ஏற்று உடனடியாக ஒவ்வொரு 65 வயதை எட்டும்போது அவருக்கு ஒவ்வொரு 5 வருடங்களுக்கும் 5% அப்படின்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகணும் அப்படின்ற மாதிரியும் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இது தொடர்பான ஒரு தெளிவான அறிவிப்பானது கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் வரும் அப்படின்ற மாதிரி நிறைய அரசு ஊழியர்கள், இன்னும் சொல்லப்போனால் ஓய்வூதியர்கள் ரொம்பவே ஆவலோடு காத்திருக்காங்க. அப்படி அறிவிப்புகள் வந்த பட்சத்தில் நிச்சயமாக ஓய்வூதியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிவாரணமாக அமையும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதுதான் தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.